Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூன் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்று சுழற்சி தற்போது ஆந்திரா அருகே நிலை கொண்டுள்ளது. இதனால் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா, தெலுங்கானா பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். அதாவது சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இந்த காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்யுங்கிறத பார்க்கலாம். அதாவது வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் மத்திய மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், நாமக்கல், சேலம், கோயமுத்தூர், திருப்பூர் ஆகிய பகுதிகளில் கனமழை, சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் சாரல் மழை பெய்யும். இதே போல் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மட்டும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய பகுதிகளில் இந்த காற்று சுழற்சியால் குறைவான மழைப்பொழிவே காணப்படும். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று இருக்கும், சாரல் மழை பெய்யும். சில இடங்களில் மட்டும்தான் மிதமான மழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை அல்லது கனமழை பெய்யும். இதனால் அணைகள் நீர்மட்டம் கணிசமாக உயரும். குற்றாலம் போன்ற நீர்வீழ்ச்சிகளில் நீர்வரத்து அதிகமாக காணப்படும். இந்த காற்று சுழற்சியால் ஜூன் பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து ஜூன் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான மழைப்பொழிவு இருக்கும். மறுபடியும் ஜூன் பதினேழாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்து வரும் காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் இதே போல் மிதமான மழை, சாரல் மழை, கனமழை பெய்யும். நாட்கள் நெருங்கும்போது அந்தந்த காற்று சுழற்சியால் எந்த மாவட்டங்களுக்கு அதிக மழை கிடைக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். தென்மேற்கு பருவமழையானது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய நான்கு மாதங்கள் சராசரிக்கு அதிகமாகவே கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் மழை பதிவாகும். விவசாயிகள் வானிலை அறிந்து தங்களுடைய விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.